நவராத்திரியின் நிறைவு நாளான ஒன்பதாவது நாள் சரஸ்வதி தேவியை வழிபட வேண்டிய நாளாகும். இந்த நாள் ஞானத்தை பெறுவதற்கான நாளாகவும் பராசக்தியின் முழு அருளை பெறுவதற்கான நாளாகவும் அமைந்துள்ளது. நவராத்திரி நிறைவு நாள் வழிபாடு குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். நவராத்திரியின் ஒன்பதாவது நாள் நவமி திதியில் கொண்டாடப்படுவதாகும். இதனை துர்கா நவமி என்றும் மகா நவமி என்றும் சொல்வதுண்டு. மற்ற மாதங்களில் வரும் நவமி திதி ராமர் வழிபாட்டுக்குரியதாகும். ஆனால் புரட்டாசி மாதத்தில் வரும் நவமி துர்காதேவியின் வழிபாட்டுக்குரியதாகும். இது நவராத்திரியின் நிறைவான இரவு என்பதால் இந்த நாளில் தெய்வீக ஆற்றல் உச்சத்தில் இருக்கும். நவராத்திரியின் முதல் எட்டு நாட்களும் விரதமிருந்து வழிபட்டதற்கு பலன்களை தந்து bhakthi உச்சநிலையை அடையும் திருநாளாகும். இந்த நாளில்தான் சிவபெருமான் தமது மகா சித்திகளையும் அன்னை பரமேஸ்வரி அருளால் பெற்றார் என்பது நம்பிக்கை. நவராத்திரியின் ஒன்பதாம் நாள் சரஸ்வதி பூஜையாகும். இந்த நாளில் அம்பிகையை சரஸ்வதி அல்லது பரமேஸ்வரி என்ற பெயரில் வில், பானம், அங்குசம், சூலத்துடன் தோற்றத்தில் வழிபட வேண்டும். பத்து வயது சிறுமியை சாமுண்டி வடிவில் வழிபட வேண்டும். வழிபாடு செய்யும் இடத்தில் வாசனை பொடிகளால் ஆயுதம் போல் கோலமிட வேண்டும். பரமேஸ்வரிக்கு சர்க்கரை பொங்கல், உளுந்து வடை, வேர்க்கடலை, பொரிக்கடலை, அவல், பொரி, எள்ளுருண்டை, எள் பாயாசம், கேசரி ஆகியவற்றை படைக்க வேண்டும். தாமரைப்பூ, மறிக்கொழுந்து, துளசி ஆகியவற்றால் பூஜிக்க வேண்டும். நவராத்திரி ஒன்பதாம் நாள் வழிபாட்டின் மூலம் ஆயுள், ஆரோக்கியம் பெருகும். சந்ததியினர் நலமுடனும் வளமுடனும் வாழ்வார்கள். தைரியம், வீரம், ஆற்றல் மற்றும் அறிவு பெருகும். இந்த வழிபாட்டின் பலனாக தீமைகள் அழியும், நன்மைகள் உண்டாகும். வாழ்வில் மகிழ்ச்சியும் அமைதியும் உண்டாகும்.